தன்னோட வாழ்க்கையில தான் பண்ண பெரிய தவறுன்னு mohan sharma ஷேர் பண்ணிக்கிறாரு. அவருடைய திருமண வாழ்க்கையை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லா வீடியோவை பாருங்க. அதாவது நடிகை Lakshmi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல சிம்ம சொப்பனம், கனவு கன்னி, இவங்க தான் தேவதைன்னு சொல்லிட்டு எல்லா பெயர்களாலும் அழைக்கப்பட்ட, கொஞ்சப்பட்ட, கொண்டாடப்பட்ட நடிகை. அவங்களுடைய சினிமேட்டிக் லைஃப் அப்படின்றது ஒரு பிரம்மாண்டமான மேடையா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அவங்க தான் அதுல தேவதை. அதுவே அப்படியே பர்சனல் லைஃப்க்கு வந்தா நிறைய சர்ச்சைகள், நிறைய சச்சரவுகள், நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டே தான் இருந்துச்சு. முதல் திருமணம் பதினேழு வயதுல நடக்குது. ஆனா அந்த திருமணம் நிலைக்கவே இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மலையாள மூவில தன்னுடைய முன்னாள் கணவரான மோகன் சர்மாவை சந்திக்கிறாங்க. சந்திச்ச மாத்திரத்துல ரெண்டு பேரும் இணக்கமா இருக்காங்க. நல்ல ஒரு நட்பு வளருது. அவர் வந்து மும்பையில செட்டில் ஆயிட்டாரு. பட வாய்ப்புகளுக்காக போயிட்டு இருக்காரு. அவருடைய லைஃப் கரியர் எல்லாமே சினிமாட்டிக் லைன்ல இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்பன்னு பார்த்து ஒரு க்ரீமோட ஆடுக்காக வராங்க Lakshmi மும்பைக்கு. வரது மட்டும் இல்லாம எனக்கு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியிருக்கு, என்னை கூட்டிட்டு போறீங்களான்னு மோகன் சர்மாவுக்கு கேக்குறாங்க. அவரும் இது ஒரு வாய்ப்பா அவங்கள பாக்குறதுக்குன்னு பயன்படுத்திட்டு வராரு. அப்போ அந்த சமயத்துல ஒரு டாக் ஷேப்ல இருக்கக்கூடிய ஷேவிங் லோஷனை பாக்குறாரு mohan sharma. அது அவருக்கு பிடிச்சிருக்கும் போல ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்காங்க. இதை லக்ஷ்மியும் நோட் பண்றாங்க. ஆனா ரேட் கூட ஐநூறு ரூபாய் இருக்கனால வாங்கல அவரு. இதை பார்த்துக்கிட்டே இருந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, ஹோட்டல் ரூமுக்கு போகும்போது அவருக்கு கிஃப்ட் பண்ணிட்டு, என்ன ஓப்பனா சொல்லணும்னா எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எப்படின்னு கேட்க இவரால் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. நைட்டெல்லாம் அவருக்கு தூக்கம் வரல. ஒரு அழகான பொண்ணு, ஃபேமான பொண்ணு, இவளுக்கு நம்மளை பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நைட் அவங்க உடனே கால் பண்றாங்க, அவங்கள பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு. உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணிக்கிறாங்க. மீட் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம அங்க என்ன நடக்க போகுதுன்னு அவருக்கு புரியுது. அவங்க நெத்தியில் குங்குமத்தெல்லாம் வச்சு அவங்களுடைய அந்த நேரத்தை கழிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுதான் என் வாழ்க்கையில நான் பண்ண பெரிய தவறு, ஏன்னா அப்படியே அவங்களோட வீட்டுக்கு வந்து அவங்களோட தங்கிட்டு சினிமா கரியர்ல நான் கோட்டை விட்டுட்டேனே சொல்லலான்னு பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருக்காங்க முதல் கணவருக்கு. அந்த குழந்தை ஐஸ்வர்யாவுக்கும் இவருக்கும் செட் ஆகவே இல்லை. பிரச்சனைகள், தகராறுகள் வந்துட்டு இருக்கு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த பொண்ணு என்ன பண்றான்னா, அம்மா யாருக்கிட்டயோ பேசுறாங்க அப்படி இப்படின்னு இவர்கிட்ட சொல்ல, இதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு தகாத உறவு இருக்குன்ற மாதிரி ஒரு பிரச்சனை. அதே மாதிரி Lakshmi அவர்கள் திடீர்னு ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறாங்க. அந்த குழந்தை இவங்களோடதா தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம். இதனால mohan sharma வீட்டை விட்டு வெளியேறாரு. அவங்களுடைய திருமண வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல முடிவடையுது. சரி, இப்படியே போயிட்டு இருக்கா, இப்படி வருத்தமாவே ஆகிடுமான்னு கேட்டா, அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு சிவச்சந்திரன் அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அந்த திருமண வாழ்க்கை தான் நீடிச்சிருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? யார் மேல தவறு இருக்கும்? இதற்கு காரணம் சந்தேகமா, இல்லைன்னா அவர் சொல்ற மாதிரியான விஷயங்களா? உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.